பாரம். ஆனால் God can take in another level. He can handle your problem. நிச்சயமாக சுமக்க முடியாத, சகிக்க முடியாத வேதனைகள். ஒருவேளை it may be very heavy, the load may be very heavy. அழகான வசனம் சொல்கிறார். அழகான பாரமான வருத்தம், ஆங்கிலத்துல ஹெவி லோட். உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இந்த லிஃப்ட்ல ஏறும்போது பத்து பேர் ஏறலாம், பதினோராவது பேர் ஏறினா லிஃப்ட் ஒர்க் பண்றது இல்லை. அது சொல்லுது, ஓவர்லோட், இறங்கிக் கொள்ளுங்கள். தேவன் அப்படி அல்ல, அது இயந்திரம். இவர் ஆண்டவர். எவ்வளவு பாரம் இருந்தாலும் யோசித்து பாருங்களேன், எத்தனை பாரங்களை அவர் வைத்திருக்கிறோம். அதிகமான பாரம், மிஞ்சின பாரம், பலத்திற்கு அதிகமான பாரம். But still He's taking care of us. அவர் சுமக்க முடியாத சுமை ஒன்றும் இல்லை. அவரே நம்முடைய சுமை தாங்கி. எனவேதான் அவர் சொல்லுகிறார், என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அவர் உங்களுடைய அதில் ஒரு பாரம் சுமக்கிறவர்களே. அப்படியானால் உங்களுடைய எல்லா பாரங்களையும் சுமப்பதற்கு ஒருத்தர் ஆயத்தமா இருக்கிறார். Is ready. உங்கள் வாசப்படியிலே, உங்கள் பக்கத்திலே, உங்கள் அருகாமையிலே, உங்கள் சுவாசத்தை விட மிக நெருக்கமா இருக்கிறார். பாரம் சுமக்கிறவர்களே, அந்த வார்த்தை சொல்லுகிறது, அன்பான தேவ பிள்ளையே, ரிமெம்பர், நினைவு கூறுங்கள், there is a God who can take your load. You can he can take the heavy load that you are carrying. இரண்டா சொல்ல விரும்புகிறேன். முதலாவது ப்ராப்ளம்ஸ், வாழ்க்கையின் பிரச்சனைகள். மூன்றாவது வாழ்க்கையின் மன அழுத்தங்கள். அந்த வார்த்தையை நான் படிக்க விரும்புகிறேன். பதினாறு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன். முதல்ல சொன்ன ப்ராப்ளம்ஸ், இது பெயின். பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன். அம்பு பாயும் தூரத்தில் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். The pain she has gone through. எல்லாருக்கும் இருக்கிறது. பிள்ளை சாகிறது. யோசித்து பாருங்கள், பத்து மாதம் சுமந்து பெற்ற ஒரு பிள்ளை, வளர்த்த பிள்ளை, ஆளாக்கின பிள்ளை. சரித்திர ஆக்கியம் சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த இஸ்மவேலுக்கு பதிமூன்று வயது என்று சொல்கிறார்கள். பதிமூன்று ஆண்டுகள் பாலூட்டி சீராட்டி வளர்த்த அந்த பிள்ளை சாகிறது. அது சொல்கிறது, நான் அதை பார்க்க மாட்டேன். In other word, சகிக்க முடியாத மன அழுத்தங்கள். எனவே தூரத்திலே போய் உட்கார்ந்து, இது ஒரு தாய் செய்ய முடியுமா? தூரத்தில் உட்கார்ந்து, அது உங்களுடைய அனுபவங்களா இருக்கலாம். சில நேரங்களில் நான் சில மருத்துவமனைகளுக்கு போகிறேன், நின்று அவ- அவரை அவ- அவரை பார்க்க சகிக்க முடியவில்லை. வேதனை, கண்ணீர்.